இந்திய தேசிய ஆணையத்தின் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம், இலவச கண் சிகிச்சை முகாம், பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
And wear seat belts, not for the police, for your safety concern. சாலை பாதுகாப்பு என்பது சாலை பாதுகாப்பு விதிகளை மற்றும் விதிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக சாலை விபத்துகளை தடுப்போம். சாலை பாதுகாப்பின் மிக முக்கியமான காரணி பயணிகள், பாதசாரிகள் மற்றும் ஓட்டுநர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றது திறமையான மற்றும் எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுவது. ஸோ நீங்கள் சீட் பெல்ட் போடுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, அண்ட் then helmet போடுறது எந்த ஒரு போலீஸை பார்த்தும் பயந்து நின்று போடுறதுக்காக இல்லை. உங்களோட உயிர், உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாத்துக்காக தான் வந்து நாங்கள் எல்லாருமே உங்களை வந்து கைண்டாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். So seat belts and wear அந்த வந்துட்டு எல்லாவோட சேஃப் ஃபீச்சர்ஸையும் பார்த்து நீங்கள் வந்து வண்டி மற்றும் உங்களோட வாகனங்கள், கார் எதுவுமே இருந்தாலுமே சரி, பாதசாரிகள் நடந்து போகிறதும் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து போகணும். எந்த சைடு நடந்து போகிறதுங்கிற அந்த ரூலுமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் பின்பற்றி நடக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா விபத்துக்களை நம்ம தடுப்போம். So thank you so much. அடுத்ததாக நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்பீச்சை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்வைட் பண்ண போகிறது ஸ்ரீ முருக பிரகாஷ், Deputy General Manager, N H A I, Regional Officer, Madurai. அவரை ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக நம்ம எல்லாரும் welcome பண்ணிடலாம். ஒரு பெரிய கைத்தட்டலோட we welcome you, sir.
Good morning. Eh? Good morning to everyone. Uh, today, actually, we are in the month of uh, thirty-sixth uh, Road Safety Awareness Month. Uh, uh,
Motor Vehicle Inspector, Regional Transport Office, Batlagundu. So அவங்கள நம்ம வந்து welcome பண்ணிடலாம். Welcome you, ma'am, thank you. So அவரை ஹானர் பண்ணுற மாதிரி so Sri Manikandan, Revenue Manager, D S Toll Road Limited. So அவரை நம்ம இங்கே இன்வைட் பண்ணிடலாம். Welcome you, ma'am. Thank you so much for coming, ma'am. Thank you so much.
School students இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாலை பாதுகாப்பு மாதம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அது தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி ஒன்று முதல் ஜனவரி முப்பத்தொன்று வரை சாலை பாதுகாப்பு மாதம் நடக்குது. ஆஹ் எதுக்காக அரசாங்கம் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருஷத்துல மொதல் மாசமே நடத்துறாங்கன்னு யாருக்காவது ஒரு ஐடியா இருக்குமா? வருஷத்துல மொதல் மாதம் ஜனவரி மாதம். மற்ற நாள்லாம் பிப்ரவரி, ஆஹ் அதாவது விமன்ஸ் டே, எல்லா டேயும் நடக்குது. ஆனால் சாலை பாதுகாப்பு மட்டும் வருஷத்துல மொதல் மாசமா எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட்? முந்தி வந்து சாலை பாதுகாப்பு வாரம் தான் நடந்துச்சு. ஜனவரி ஒன்று டு ஏழு நடந்தது. இப்போ ஜ ம- சாலை பாதுகாப்பு மாதம். அது எதுக்காக அரசாங்கம் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குன்னு யாருக்காவது ஒரு ஐடியா இருக்குமா ஸ்டூடெண்ட்ஸ்?
விபத்துல வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப ரெண்டாவது இடத்துல இருக்கும். அதிக விபத்துல உயிரிழப்பு விபத்து, அப்புறம் two seven nine three thirty seven அதில் வந்து விபத்துல வந்து நம்ம தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். இது வந்து பெருமை பெருமைக்குரிய விஷயமா இல்லை ரொம்ப அசிங்கப்படுற விஷயமா? எதனால விபத்து நடக்குது? கவனக்குறைவுனால விபத்து நடக்குது. சரி, விபத்து குறைக்கிறதுக்கு நீங்க இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால சொல்றேன். இப்போ அப்பா அப்பா அம்மா கூட பைக்ல போவீங்க, பின்னாடி நீங்க உட்காந்து போவீங்க, ஹெல்மெட் போடணுமா வேண்டாமா? பின்னாடி உட்காந்துருந்தா போடணுமா? சும்மா சொல்லுங்க, ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் தான். கண்டிப்பாக போடணும், சரியா? நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொன்னதுன்னா, முந்தி வந்து ஹெல்மெட் போடுறவங்க வந்து நம்ம வண்டி ஓட்டுறவங்க வந்து ஹெல்மெட் போட்டாங்க. இப்போ பில்லியன் ரைடர் பின்னாடி உட்காந்துருவங்களும் ஹெல்மெட் போடணும். ஏன்னா உயிரிழப்பு விபத்து வந்து அதிகமாக போயிட்டு பின்னாடி உட்காந்துறவங்க ஹெல்மெட் போடணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட், ஆர்டிஓ பார்த்தோன்னே ஹெல்மெட் போடுறவங்களா நான் பார்க்குறேன். அது வரை ஹெல்மெட்டை டேங்க் கவரில் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரிலாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து விதைக்கிறது வந்து நீங்கள் போய் அம்மா அப்பாட்ட சொல்ல, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல, உங்களுக்கு நீங்கள் தான் வருங்கால இந்தியாவின் எதிர்காலம். அப்போ உங்கள்கிட்ட உண்மையுமே ஸ்டூடெண்ட்ஸ் நான் எதிர்பார்க்கல, சார் எதுவும் சொல்லவே இல்லை. அப்போ ஹெல்மெட் போடணும். அப்பா வெளியில் போனாலுமே ஹெல்மெட் போடுங்க நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அப்போ ஹெல்மெட் போடுறதுல அவ்வளோ முக்கியத்துவம் வந்து உயிரிழப்பு விபத்தை தவிர்க்கலாம். அடுத்து காரில் காரில் போகும்போது அப்பா வந்து வண்டி ஓட்டுறாருன்னு வைங்க, சீட் பெல்ட் போடுறாரு. நீங்கள் இடது பக்கம் வந்தால் சீட் பெல்ட் போடணுமா? போடணும். இப்போ வந்து புது வண்டியெல்லாம் பார்த்துருப்பீங்களா, பின்னாடி உட்காந்துருக்கிறதுக்குமே.